இன்னைக்கு ஆச்சி சமையலில் பரோட்டா, இடியப்பம், ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான சிக்கன் குழம்பும் வரமிளகாய் சிக்கனும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு
ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சோம்பு, சீரகம், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் போல் கல்பாசிப்பூ, ரெண்டு இலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துடலாம். இருபத்தஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு ஃபுல் பூண்டு, கருவேப்பிலை. ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். அரை கிலோ சிக்கன் சேர்த்துடலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உரப்புக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். லிட் போட்டுறலாம், வெந்து வரட்டும். சிக்கன் குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் போல் தேங்காய் துருவல், ரெண்டு சின்ன வெங்காயம், நாலு முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு, சீரகம் இதெல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்க சிக்கன் எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை குழம்பு கூட சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் போல் கொதிச்சு வரட்டும். இந்த குழம்பு பரோட்டா மேலே ஊற்றி ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை வரமிளகா கறியாக பொரிச்சு விட்டுறலாம். அதுக்கு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சீரகம், சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு இலை, கொஞ்சம் போல் கல்பாசிப்பூ, நாலு வரமிளகாய் சேர்த்துடலாம். பத்து பூண்டு பல், பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஒரு பழுத்த தக்காளி. இந்த வரமிளகாய் கறிக்கு தேவையான அளவு உப்பு கலந்து விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். உரப்புக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம வரமிளகாய் வேற சேர்த்துருக்கோம். இது கூட நம்ம குழம்புலேருந்து எடுத்து வச்சிருக்க சிக்கன் சேர்த்துடலாம். நல்லா இருந்தால் மசாலாவோட கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான், நம்மளோட வரமிளகாய் கறி ரெடி ஆயிடுச்சு. ஊத்தப்பம், பரோட்டா, சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட வரமிளகாய் கறி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.